உங்களுக்கு ஜூன் மாதத்திலும் ஒரு அற்புதம் நடக்க போகிறது. அல்லேலூயா. ஜூன் மாதத்தில் நீங்கள் சாட்சி சொல்ல போகிறீங்க, இன்னொரு அற்புதம் நடக்க போகிறது. ஏனென்றால் இந்த 120 பேரும் எல்லாவற்றையும் பார்த்தார்கள். இது யார், எத்தனை பேர் சாட்சிகள் என்று தெரியவில்லை, எத்தனை பேர் விடுதலை பெற்ற பிணியாளிகள் என்று தெரியவில்லை, இந்த குடும்பத்தார் யார் என்ன என்றெல்லாம் தெரியவில்லை. சீடர்களும் இருக்கிறாங்க, பொது ஜனங்களும் இருக்காங்க, எல்லாம் சேர்த்து 120 மொத்தம். கர்த்தர் பார்க்கிறார், அந்த உண்மையை பார்க்கிறார். கர்த்தர் அவர்கள் மீது என்ன செய்கிறார்? ஆதியாகம அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2வது அதிகாரத்திலே வாசிக்கிறோம். அவருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் என்ன செய்கின்றார்? அக்கினிமயமான நாவுகள் பிரிந்திருக்கிறது, அவர்கள் மேல் காணப்பட்ட அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. இவன் எங்கே அமருகிறானோ அங்கு சிலது வந்து அவன் மீது அமர்ந்து விடும். சில பேர் டீ கடையில் அமருவான், சில பேர் பார்ல அமருவான், சில பேர் கேளிக்கையில் அமருவான், சில பேர் களியாட்டத்தில் அமருவான், சில பேர் சினிமா கொட்டையில் அமருவான், சில பேர் பரியாசக்காரோடு அமருவான், சில பேர் துன்மார்க்கோடு அமருவான், சில பேர் பாவிகளோடு அமருவான். அது அதற்கேற்ற பலன் வரும். இது பரிசுத்த சமூகத்தில் அமருகிற பொழுது ஒருவருக்கொருவர் எதுவுமே பேசவில்லை. அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு காத்து கொண்டது இது என்னவென்றால், வரப்போகிற தேற்றவாகிய பரிசுத்த ஆவியானவர். They are connected divine. Their focus was only upon the divinity, not on humanity. மனிதாபிமானம் இல்லைன்னு சொல்ல, பக்கத்தில் இருக்கவங்க கூட என்ன பேசலைன்னு. இப்போ அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. எந்த நேரத்துலையும் பரிசுத்த ஆவியானவர் வந்துருவார். போதகன் அல்ல அவரு, நம்மளை ஏற்றுக்கொள்கிறதோ தூஷிக்கிறதோ. பரிசுத்த ஆவியானவர். அவரை பார்த்ததில்லை, அவரோடு பழகினதில்லை, அவர் யாருன்னு தெரியாது. ஆனால் வருவார். தேற்றவாளிக்கு பரிசுத்த ஆவியானவர் வருவார். எருசலேமிலே காத்திருங்க. எப்போ வருவார், எந்த நேரத்தில் வருவார்? 8லேருந்து 10 மணி ஆராதனை அதெல்லாம் இல்லை. அவர் எப்போனா வரட்டும், நான் காத்திருக்கிறேன். காலவர் ஏற்ற காத்திருத்தல். இங்கே இருதயம் காத்திருக்க முடியல. எவ்வளோ நாள் காத்திருக்கிறது? காத்திருந்து காத்திருந்து ஜெபித்து பார்த்தேன், உபவாசித்து பார்த்தேன், இந்த ஊழியனை பார்த்தேன், அந்த ஊழியனை பார்த்தேன், அந்த ஊழியனை பார்த்தேன், இந்த ஊழியனை பார்த்தேன், எல்லாரையும் பார்த்தேன், ஒன்றும் நடக்கலை. அப்புறம் நானே ஏதாவது ஒன்று செஞ்சாதான் உண்டு. இரு மனம் வேணாய்யா, காத்திருன்னா காத்திரு. ரொம்ப நாளும் கர்த்தர் காத்திருக்க வைக்க மாட்டார் என்பது உங்களுடைய அமர்ந்திருத்ததை பொறுத்து இருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு மகள், ஒரு சின்ன பெண், அப்போது வாலிப பெண், எனக்கு ஒரு வேலை, அவ சாட்சி சொன்னான். என்ன சாட்சி சொன்னான்னா சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, அப்புறம் அது எப்படி இருக்குது சாட்சி நீங்கள் சொல்லுங்கள். ஒரு இன்டர்வியூக்கு போயிருக்கான். அந்த இன்டர்வியூக்கு அந்த பாஸ் வந்து இவன் லேட்டாக போயிட்டா, அவர் இருந்து வெயிட் பண்ணி போயிட்டார். இவ உட்காந்துருக்கான். இவ போனது லேட்டு. அந்த பாஸ் திரும்பி வரத்துக்குள்ளே ஃபோனை அடி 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 அடின்னு அடித்து 3 வாட்டி அடிச்சுனே இருக்கா. அவன் வரேன் வரேன் வரேன், நான் என்ன வெயிட் பண்ணுறேன் வெயிட் பண்ணுறேன் வெயிட் பண்ணுறேன். கடைசியில் அவன் ராயபுரம் பிரிட்ஜிலேருந்து தலைக்கீழ குப்புற அடிச்சு விழுந்து, அதுக்கப்புறம் இவன் ஃபோன் பண்ணால் ஸ்டாண்டில் இருக்கிற நர்ஸ் எடுத்து சொல்லுது, இந்த ஆள் இந்த அட்மிட் ஆயிருக்கான்னு.
வேலைக்கு போய் வேலை கேட்டு பணி புரிய போனவன் அவனை பார்த்துட்டான். எங்கே போனாலும் ஏதாவது ஒன்று பண்ணணும். போகிறது லேட்டு, ஆனால் எல்லாம் சீக்கிரம் வரணும். இதுதான் அவர் கொடுத்த சாட்சி. என்ன சாட்சி சொன்னார்னா, அவர் அது மாதிரிலாம் சோமர் சாட் அழிச்சு விழுந்தார், கர்த்தர் ஏசப்பா காப்பாற்றிட்டார், அவர் உயிர் இல்லோ அவளை. ஐயோ போய் வேலைக்கு போகணுன்னு உயிர் போயிடும் நான் நினச்சிக்கினேன். சார், அந்த காத்திருத்தல் இல்லை, நமக்கு அந்த பொறுமை இல்லை. திருமணம் காத்திருத்தல் இல்லை, பிள்ளை பேர் காத்திருத்தல் இல்லை, படிப்பு காத்திருத்தல் இல்லை. எதையாவது ஒன்று உடனுக்குடன் உடனுக்குடன் காலை ஜெபித்தோம், 10 மணிக்கு ஜெபித்தோம், 10:05 கிடைக்க வேண்டும். இன்று காலை ஜெபித்தோம், சாயந்தரம் கிடைக்க வேண்டும். ஏன் ஐயா இங்கே காத்திருந்தார்கள்? ஆவியானவர் வந்து இறங்குகிறார். உனக்கு ஜெயம் பரத்திலிருந்து வரப்போகுது, மனுஷனிடத்திலிருந்து ஜெயம் இல்லை. உங்களுக்கு மனுஷனிடத்திலிருந்து ஜெயம் வரப்போகிறது. சகாயம் எங்கிருந்து வரப்போகிறது? வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்தே வரப்போகிறது. அல்லேலூயா. இது ஒரு தெளிவாக இருக்கிற ஒரு விசுவாசி. இந்த இடத்துல பாருங்கள், இன்னொரு தீர்க்கதரிசி யோனா 1ஆவது அதிகாரம் 4வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் சமுத்திரத்தின் மீது பெருங்காற்றை வரவிட்டார். கர்த்தர் சமுத்திரத்தின் மீது பெருங்காற்றை வரவிட்டார். நம்மாலே நினிவேக்கு போக சொன்னா தர்ஷீசுக்கு ஏறி போயிட்டார். வேதம் தெளிவாக சொல்லுகிறது, பெருங்காற்றை கர்த்தரே வரவிட்டார். தேவன் அனுமதியாமல் ஒன்று நடக்குமோன்னு சொன்னோம் இல்லையா? வழி கொண்டு வரணும் ஐயா. நம்ம எல்லாம் நினைக்கிறோம் யோனாவை நினிவே கணிச்சு நினிவே சந்திக்கப்பட இல்லை. முதல்ல யோனா சந்திக்கப்படணும். அவனுக்குள்ள இருக்கிற மனவியாதி போனோம், பரபட்சம் போனோம். ஒரு கூட்ட ஜனத்தை பார்த்தா அவனுக்கு அருவருப்பு இருக்கிறது, அதெல்லாம் போக வேண்டும். அதுக்கு தான் அந்த ஊழியத்தை அந்த மனுஷனிடத்தில் கொடுத்தார். ரெண்டு காரியம், ஒன்று ஊழியனும் பரிசுத்தமாக்கப்பட வேண்டும், ஜனங்களும் சந்திக்கப்பட வேண்டும். அதான் தேவன். இரட்டிப்பான நன்மை தருகிறவர் தேவன், எல்லாரையும் நேசிக்கிறவர் தேவன், ஒருவரையும் கருதி கொள்கிறவர் தேவன், எல்லாருடைய குறைகளை நிறைவாக்குறவர் தேவன். இந்த மனுஷன் என்ன சொல்லிட்டான், அந்த ஜனங்கள் சரியில்லை, பிடிக்காது, அந்த இனம் பிடிக்காது, அந்த ஜனம் பிடிக்காது, அந்த மொழி பிடிக்காது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு டேஸ்ட்டு. ஆனால் ஊழியக்காரங்க அதெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த டேஸ்ட் என்பதே கர்த்தருடைய சுபாவம் தான் நமக்கு இருக்கணும். தேவன் அவனை நேசிக்கிறாரா, தேவன் அவனிடத்துல அன்பு பாராட்டுகிறார், நாம் அன்பு பாராட்டணும். அன்பு பாராட்டணும் என்றால் என்ன? இடைவெளியோடு சொல்லுகிறேன், பயபக்தியா. தேவன் அருவருக்கிற வேசிகள் இடத்துல போய் உட்கார்ந்து பேசுவான். தேவன் விரும்புகிற ஒரு ஜாதிகள் இடத்துல போய் பேச மாட்டான், ஒரு இனத்திடத்துல போய் பேச மாட்டான். அதுபோல் தான் நம்ம யோனாவை சரி செய்வதற்கென்று என்ன செய்வது? இங்கே சீஷர்களை சந்திக்க வேண்டும். அது சாயந்தரம் பேலன்ஸ் நம்ம சொல்கிறேன். பெருங்காற்றை மட்டும் நம்ம பேசுகிறோம், காற்றை பற்றி மட்டும். இல்லை, சந்திக்க வேண்டும். பெருங்காற்றை கர்த்தர் அனுப்பினார். உங்களுக்கு தெரியும், மீன் வந்தது, பெருங்காற்று வந்ததும் கப்பல் கவுன்ற மாதிரி இருக்குது. அப்புறம் யோனா சொல்லுகிறார், அவர்களை தூக்கி என்னை கடலை போட்டுருங்க, இருப்பதை காட்டில் செத்தா நலமாக இருக்கும், உனக்கு சாவு வராது ஐயா, எழுதி வச்சுக்கொள்ளுங்க. ஏன் வராது? உன்னை குறித்த தேவ திட்டம் நிறைவேறுகிற வரைக்கும் கர்த்தர் உன்னை எடுக்க மாட்டார். இப்போ செத்தா எங்கே போவேன்?
அந்த இடத்துக்கு போகிற அளவுக்கு ஒன்றும் உனக்கு தகுதி வரல. அதாவது தேவன் நிர்ணயித்திருக்கிற அருமையான பரலோகத்திற்கு அருமையான இடத்துக்கு போகிற அளவிற்கு இன்னும் நீங்கள் ஒன்றும் செய்யவில்லை. செய்ததெல்லாம் அட்டூழியம். அதனுடைய முடிவு தான் இன்று மரண வாஞ்சை இருக்கிறது, ஜீவனுடைய வாஞ்சை இல்லை. நான் இருக்கிறத காட்டில் செத்தா நலமாக இருக்குது, இருக்கிறத காட்டில் செத்தா நலமாக இருக்குன்னா சாவு வராதுன்றனே, வராது. நீ வாழ்ந்து சுதந்திரவாளியாய் போய் சேர வேண்டும், நீ ஜெயமூலனா இருக்க வேண்டும். கடைசியில் என்ன ஆச்சு, இந்த மனுஷன் மீன் வயிற்றுக்குள்ளே போன பொழுது மன மாறுதல் வருது. ஐயா நான் நினிவேக்கு போகிறேன். நெருக்கம் வருகிற பொழுது ஆலயத்துக்கு வருகிறத போல, நெருக்கம் வருகிறத போல, தேவ சபத்துக்கு வருகிறது போல, நெருக்கம் வந்ததும் அவன் புரிந்து கொண்டான். தீர்க்கதரிசி இல்லையா, தேவனோடு பழகின மனுஷன். ஐயா நான் நெருக்கம் நினிவேக்கு போகிறேன் ஐயா. சரி, கக்குகிறது, மீன் கக்குகிறது, கரை சேர்க்கிறார் யோனா. சில தினங்களிலே நினிவேக்கு போகிறார், பிரசங்கிக்கிறார், முழு விசுவாசம் பிரசங்கிக்கிறார். இந்த மனுஷனுங்கள் எல்லாம் படுபாவீங்க, ரட்சிக்கப்பட மாட்டானுங்க, செத்து தொலைவானுங்க. தேவனுடைய நியாய தீர்ப்பு பார்க்க போகிறேன், எனக்கு பிடிக்காத ஒரு ஜனம், ஜெபிக்க போகிறேன், செத்தே தீரும். அது எழுந்துக்குது. அப்புறம் யோனா கோவம் வந்துடுது. யோனாவுக்கு கோவம் வந்துடுது. கோவம் வந்து என்ன செய்கிறார், போய் ஒரு குடிசை போட்டு ஒரு கொட்டாய் போட்டு உக்காந்துக்கிறார். கர்த்தர் அவர் தலையில் ஆமனுக்கு செடி வளர அனுமதிக்கிறார். அது தெரியல இந்த மனுஷனுக்கு, அதிலே மகிழ்கிறான். தேவ சாயல் போய் கொண்டிருக்கிறது தீர்க்கதரிசிக்கு அது தெரியல, அதில் மகிழ்கிறான். அது பார்க்கிறது என்ன, அதை விரும்புகிறது என்ன, அதை நேசிக்கிறது, அது ஆமனுக்கு செடி தேவனால் வைக்கப்பட்டது, என்னை திருத்துவதற்கென்று அதை அனுப்புகிறார். திடீரென்று என்ன நடக்கிறது, கர்த்தர் பார்க்கிறார், இப்படியே விட்டா இவன் ஆமனுக்கும் இவனுமா தான் இருப்பான், ஒரு கீழ்காற்று அனுப்பலாம். நல்லா புரிந்து கொள்ளுங்க. அது பலத்த காற்று, பெருங்காற்று, சுழல் காற்று, இப்போ கீழ்காற்று. கர்த்தர் என்ன செய்கிறார், சூரியன் உதித்த பொழுது தேவன் உஷ்ணமான கீழ்காற்றை அனுப்புகிறார். கீழ்காற்று வருகிறது. இஸ்ரவேல் புத்திரர்கள் ஒரு கீழ்காற்று வருகிறது, அது ஒரு உஷ்ணமான கீழ்காற்று, அப்படியே ஜலங்களெல்லாம் விலகுகிறது. நோவாவுக்கு ஒரு கீழ்காற்றை அனுப்புகிறார், ஜலத்தின் மீது ஒரு காற்றை அனுப்புகிறார், அந்த ஜலமெல்லாம் அமருகிறது. இங்கே ஜலமெல்லாம் பிரிந்து வழிவிடுகிறது. நம்ம ஆட்களுக்கு மனசுக்குள்ளே இருக்கிற சில பிணிகளெல்லாம் தீரணும், மனநோயெல்லாம் போகணும். அதான் பாரபட்சம்லாம் மனநோய் தான். சந்தேகம், புருஷன் பொண்டாட்டி, புருஷன் மேலே பொண்டாட்டிக்கு சந்தேகம், பொண்டாட்டி மேலே புருஷனுக்கு சந்தேகம், இதெல்லாம் மனநோய் தான். This is psychological disorder. இதுக்கெல்லாம் வியாதி, இந்த வியாதிக்கு வந்து நீங்களே தான் திருந்தணும். சந்தேக ஆவி இது, இதை நீங்கள் தான் ஓட்டணும், யாரும் ஓட்ட முடியாது. காரணம் என்னன்னா, ஜெபிக்கிற மேலே சந்தேகப்படுவான். இவன் போதகர் தானா, இல்லை இவன் பாதகனா, இவன் நல்லவனா கெட்டவனா, இவன் எப்படி ஜெபிச்சு நான் விடுதலை பெறுவேன், இவனை திருத்தவே முடியாது. இவனே தான் இந்த பேயை ஓட்டிக்கணும். அதுபோல் இந்த பாரபட்சம், அவன் இது இவன் அது அது இது என்னென்னமோ தெரியும் உங்களுக்கெல்லாம். கடைசியில் பார்த்தா கீழ்காற்றை அனுப்புகிறார். உஷ்ணமான கீழ்காற்று போகிறது, நம்மால் சரியில்லை, பட்டு போய் விடுகிறது. ஆமனுக்கு பட்டு போய்விடும். உன் தேவசாயலை குன்ற பண்ணின வேர்கள் இந்த மாதத்தில் சுட்டரிக்கப்படும்.
தேவ சாயல் தான் நமக்கு முக்கியம். அந்த தேவ சாயல் இழந்தால் ஏதேன் தோட்டத்தை விட்டு இந்த மனுஷன் வெளியே வர வேண்டியதாகிவிட்டது, இந்த குடும்பம் ஆதாம் ஏவாள். இப்பொழுது கிறிஸ்து இயேசுக்குள்ளே நமக்கு இழந்த சாயல், தேவ சாயல் மறுபடியும் தரிப்பிக்கப்படுகிறது. அதனால் தேவ சமூகத்தில் நம்ம காணப்படுகிறோம். அதனால தான் சொல்கிறது, ஒருத்தர் ஒருத்தர் அந்த பாரபட்சத்தோடு பார்க்காதீங்க, அருவருக்காதீங்க. நம்மெல்லாம் கிறிஸ்துக்குள்ள சகோதர சகோதரிகள். பல பாஷைக்காரர்களாக இருக்கலாம், பல பின்னணி இருக்கலாம், பல மொழிகள் இருக்கலாம், பல குடும்ப பின்னணிகள், இனங்கள் இருக்கலாம். நம்ம எல்லாம் கிறிஸ்துக்குள்ளே சகோதர சகோதரிகள், அவ்வளோதான். இதுக்கு மேலேயும் போகக்கூடாது, கீழேயும் இருக்கக்கூடாது. இந்த இடைவெளியோடு இருந்தால் சபை நன்றாக பூத்து குலுங்கும், இல்லைன்னா சபையே குலுங்கும். அதனுடைய பொருள் என்னென்னா, நம்முடைய வாழ்க்கையில் மறுபடியும் பெருங்காற்று வந்து அடிக்கும். அப்புறம் இப்படி தான் டான்சிங் தான் இருக்கும். வாழ்க்கையே சிரமம் இல்லையா, அங்கே போன இதாச்சு, இங்கே போன இங்கே ஆச்சு, ஒரு ஒரு காரணமாக சொல்லி கொண்டு வருவான் தோல்விக்கு. இந்த இடத்துல பாருங்க, யோனாவுக்கு கோபம் வந்து விடுக்குது. ஆண்டவரே, ஆமணக்கு செடி எடுத்து விட்டீரே, எதுக்காக ஜெபிக்கிறோம் பாருங்க. நம்மால் செடிக்கு, மரத்துக்கு, நாய்க்கு, பூனைக்கு இந்த ஆட்கள் ஜெபம். தீர்க்கதரிசி சாதாரண அபிஷேகம் இல்லை. ஆளை பார்த்து தோற்ற செய்கையை பார்த்து எடை போட்டுறாதீங்க. அழைப்பு பெருசு, லட்சக்கணக்கான தேசமே திரும்பி பார்க்கறது கர்த்தரை. அதுவும் பொல்லாத ஜனங்கள் மணந்துருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகம் கொண்ட ஊழியக்காரன் தெரில, தனக்குள்ள இருக்கிற மேன்மை தெரியாது. வீட்டிலே இருக்கும் அந்த சாதம் தெரியாது. வெளியில் போய் டோக்கன் வாங்கி லைனில் நின்று அவன் என்னைக்கு செஞ்சானோ அதெல்லாம் ஃப்ரீசரில் வச்ச கோழியெல்லாம் போட்டு செஞ்சு கொடுத்து அதை சாப்பிட்டு வந்து படுத்து ஒரு 2 நாள் அதை காமிச்சிடும் வேலையை. உள்ள கோழி தன்னுடைய ஊழியத்தை செய்து முடித்திடும். அதுக்கப்புறம் இங்கே ஒரு டோக்கன் வாங்கினா அங்கே போய் உட்காரணும் மருத்துவமனையில். இங்கே டோக்கன் வாங்கின்னு போய் சாப்பிட்டுட்டு அங்கே ஒரு டோக்கன் வாங்கி அங்கே போயிடணும். அதுவும் அவன் ஒரு நாள் விடுவானா, அவன் எப்படி பிழைக்கிறது? இது எடு, அது எடு, அது எடு. அந்த கோழியே வாங்கி சமைச்சிடலாம் ஐயா வீட்டில். என்னத்த சொல்கிறது சொல்கிறேன். அதே மாதிரி இருக்கிற மேன்மை தெரியாது பாருங்க. இவ்வளோ பெரிய அபிஷேகம், நமக்கு கனமான ஊழியத்தை கர்த்தர் கொடுத்துருக்கிற, நம்ம கர்த்தருடைய சாயல் தரித்திருக்க வேண்டும். நம்ம தலையில் போய் இது வந்திருக்குது. தேவன் இப்படியா இருப்பார், தலையில் ஆமணக்கோடையா இருப்பார், தேவ சாயலெல்லாம் இருக்கணும். கனமான ஊழியத்தை கொடுத்துருக்கிறார். சரி, அவங்க தான் ரட்சிக்கப்பட்டு போயிட்டான், கர்த்தர் ரட்சித்தார். நம்ம சொல்ல வேண்டியது நம்ம வேலை, நம்ம சொன்னோம். நான் அப்பயே தெரியும் ஆண்டவரே, நீர் வந்து இறங்குவீர், எனக்கு வேஸ்ட் அமிச்சிரு, நான் இருப்பதை காட்டிலும் மரிப்பது நலமாக இருக்கும். எதுக்கு ஏன் சாவ போறே நீ? அவன் ரட்சிக்கப்படுறதுக்கு இது சாவ போறாராம். இல்லை பாருங்க, ஊழியக்காரனா இவன் அட்டூழியக்காரனான்னு தெரியல. விசுவாசி நல்லா வரதை கண்டு சந்தோஷப்படணும், உண்மையான ஊழியக்காரன். அதுக்காகத்தான் அந்த தலையில் ஆமணக்கு வச்சது. இப்போ ஆமனுக்கு மேலே ஆசை வந்துச்சு, சபையார் மேலே, அதாவது ஊழியம் செஞ்சு அது ஜனங்க மேலே இருக்க பிரியம் போய் அந்த பிரியமே இல்லை, வெறுப்பு. ஆமனுக்கு மேலே பிரியம் வந்துச்சு. விதைக்கவும் இல்லை, அறுக்கவும் இல்லை, அதுக்கு எதுவும் பண்ணவே இல்லை. நீங்கள் யோனாவின் விஷயத்தை பார்த்தா மீன் உள்ள போனது யாரும் நம்ப மாட்டான். இது சரிதேன்மோ. அதான் இயேசு கிறிஸ்து சொன்னார், யோனாவின் கருத்து காரியங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்து பேசுகிற பொழுது இருக்கிறது, அது உண்மையான சம்பவம் தான். யோனா மீனின்குள் போனது எவ்வளோ உண்மையோ அதே போல் தான் அவன் தலையின் மீது ஆமனுக்கு செடி வருகிறது உண்மை. நம்ம கதையில்லை, இது நிஜம். நம்முடைய வாழ்க்கையில் சில ஆமனுக்கெல்லாம் வரும். அது ஆரம்பத்தில் அழகாக இருக்கும், அது மெசேஜ் பண்ணுறது நல்லாயிருக்கும், அது ஃபோன் பேசுறது நல்லாயிருக்கும், அது குரலை கேட்டால் தான் தூங்குவான், அது ஏன் சொன்னால் அது குரலை கேட்பான்.
கடைசியில் அது டாமி கேட் மாதிரி தான் இருக்கும். அப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து தாலி கட்டி கூப்பிட்டு வந்தோன்னா அதுக்கப்புறம் தான் தெரியும் அது வைல்டு டைகராக மாறும். அதுதான் முதல்ல சொன்னேன் இல்லையா, தெரியாதியா உனக்கு சுபாவக்கலை தெரியாது, ஆழம் தெரியாது, அகலம் தெரியாது. கண்கள் பார்க்கிறது, கண்களுக்கு பிரியமாக இருக்கிறது, அதனால நம்ம அது விரும்புது மனசு. இது ஒரு மனவியாதி தான். ஆழம் தெரியாது, அதான் பொறுமை இல்லை, அமர்ந்திருத்தல் இல்லை. வரும்போதே நீ யோசிச்சு வந்துட்டா நாகமான் என்ன நினச்சான், வரும்போதே நினச்சிட்டான் அந்த தீர்க்கதரிசி இதெல்லாம் சொல்லுவார், அதெல்லாம் சொல்லுவார், இப்படி நடந்தா சுகமாகும், அப்படி நடந்தா சுகமாகும், எல்லாத்தையும் நான் செஞ்சிடுறேன். ஒன்றுமே செய்ய வேண்டியதே இல்லை. நினச்சி வந்தது போல் இந்த கேள்வித்தாள் வரல. ஒரு வாட்டி எனக்கே அப்படி ஆயிடுச்சு. ஒரு எக்ஸாம் எழுதுகிறப்போ என்னென்னமோ நினச்சிட்டு போனால் அங்கே பார்த்தா ஈஸியாக வந்துச்சு. இது ஏன்ச்சு அந்த மெஸ்ஸுக்கிட்ட கேட்டேன், மெஸ் இது எங்கே பாடம் தான், நான் கண்ணு தெரியுதா, அதில் என்ன எழுதியிருக்குது, எல்லாம் கரெக்டாக இருக்குது, இப்படி லட்டு மாதிரி வந்திருக்குது கேள்வி, நான் எதிர்பார்க்கவே இல்லை. என் கூட இருக்கணும், நானும் அப்படி தான் இருந்தேன்னா இன்னும் சந்தோஷமாயிடுச்சு. இதெல்லாம் கஷ்டமான கேள்வியெல்லாம் அவன் தயார் பண்ணி இடுப்பில் எல்லாம் சுற்றி வச்சுருக்கான். நான் படித்தேன், அதனால் நான் சொல்லிட்டேன், இல்லை மிஸ் ரொம்ப ஈஸியாக வந்திருக்கு, அதான் டவுட்டாக கேட்டேன், இது ரொம்ப கஷ்டமான பாடமாச்சே. அதே தான் ஆண்டவருடைய வழிகளும். நீ நினைக்கிறது போல கஷ்டமான பாதை அல்ல. உங்கள் இடத்துல என்ன இடத்துல கர்த்தரை எதிர்பார்க்கிறது கீழ்ப்படிதல் மட்டும்தான். நீ கீழ்ப்படிந்து மட்டும் பார், நீ போகிற தூரம் வெகு தூரம், உனக்கு மரணம் இப்பொழுது இல்லை. உடனே கர்த்தர் சொல்லுகிறார், விதைக்கிறது இல்லை, அறுக்கிறது இல்லை, இதுக்கே நீ இவ்வளோ வருத்தப்படுகிறாய் என்றால் 1 லட்சத்தி சில்லற ஜனங்க அவங்க மடித்து போகிறத குறித்து நான் வருத்தப்பட மாட்டேன்னு சொல்லி கர்த்தர் மறைந்து போனார். அல்லேலூயா. உங்களுக்கு மனுஷனை காட்டிலும் செடி முக்கியம், கொடி முக்கியம், தாவரியல்கள் முக்கியம். சில பேர் செடியில் வீட்டை சுற்றி செடி வைக்கிறான். வீட்டை கட்டுறதே பெரிய விஷயம். இவன் வாடகை கொடுறது பயமாக இருக்குது. மாடி தோட்டம் வைக்கிறேன், ஜாடி தோட்டம் வைக்கிறேன்னு ரூஃப் போடுறப்போ 6 இன்ச்சு போட்டால் இவன் தோட்டம் வச்சு மேலே ஒரு பண்ணை வைக்கிறான். ரூஃப் என்னத்துக்கிட்ட ஆகும் தெரில. மாடி தோட்டம் கீழே மண் இல்லைல்ல, அதில் மாடி தோட்டம் வைக்கிறேன், ஜாடி தோட்டம் வைக்கிறேன், அந்த தோட்டம் வைக்கிறேன், தோட்டம். சில பேர் அதுக்கு நடுவில் கட்டில் போட்டு கார்பன் டை ஆக்சைடு வருது, ஆக்சிஜன் வருது, அது வருது, இது வருது. அதாவது என்ன சொல்கிறேன்னா, எல்லாம் செய்யலாம், எல்லாம் ஒரு இடைவெளியோடு இருக்கணும். நாய் பக்கத்தில் படுத்துக்கிறது, அப்புறம் தலைகாணி கட்டி பிடிச்சி படுத்துக்கிற மாதிரி நாயை கட்டி பிடிச்சி படுத்துக்கிறது, அப்புறம் தலை சுற்றி தலை மட்டெல்லாம் குரோட்டன்ஸு, அந்த தாவரியல்கள்லாம் அந்த பெட்டில் பரவுது. ஏதாவது பூச்சி போட்டு கடிச்சு சாவ போறீங்க ஐயா, நாய்க்கு இருக்கிற டிசீஸ் உனக்கு ஏறிக்க போதியா, சரீரம் தேவாலயமாக இருக்குது, அதுக்கு பேரை வைக்கிறது, கிறிஸ்டின் பேரை வைக்கிறது, அதுக்கு ஜெபம் பண்ணுன்றது எதுக்கு? நாய்க்கு, பூனைக்கு, மிருக ஜீவன்களுக்கெல்லாம் எங்கே போகுதுன்னே தெரில. வர வர எவ்வளோ யோனாக்கள் இருக்கிறாங்க தெரியுமா? இவன் ஆமனுக்கு பேசுகிறானாக்கா நம்ம பல நிறைய விசுவாசிகள் எனக்கு தெரியும். எஸ்யூவாக்கு ஜெபம் பண்ணு, பெர்னாண்டஸ்க்கு ஜெபம் பண்ணு, ஆபிரகாமுக்கு ஜெபம் பண்ணு. நான் ஏதோ ஆம்பளைக்கு வராங்கன்னு பார்த்தா கடைசியில் நாய்ங்களாக வருது வீட்டிலேருந்து. கட்டிலீழா நாய், பீரோ பின்னாடி நாய், வீடு ஃபுல்லாக நாய். எப்படி இருக்கும்? அது எதுவுமே நல்ல நாய் இல்லை, நல்ல நாய் இல்லை, எல்லாம் ஹேண்டிகேப்டு நாய், எல்லாம் ரோடு ஸ்ட்ரீட் டாக்ஸு எல்லாம். கேட்டால் அதில் ஒரு பாசம் எனக்கு அது மேலே.
யார் அதற்கு வாயில்லாத ஜீவன்? டேய், இன்னும் கொஞ்சம் விட்ட அப்புறம் ஒரு வாட்ஸ்அப்பில் பார்த்தேன், நாய்க்கும் மனுஷனுக்கும் ஒரே இன்ஜெக்ஷன் டாக்டர் சொல்லிட்டாராம். அது கூட படுத்து படுத்து படுத்துனா என்ன, பக்கத்தில் படுக்க வச்சு அது விட்டு எச்ச இவர் மேலே பட்டு இவனுக்கு அதுக்கும் ஒரே டிசீஸ் வந்துடுச்சு. தேவன் நன்மையாய் படைக்கிறார். மனைவியோடு இருறான்னா போய் நாய் கூட படுத்துக்கின்னு என்னத்தை சொல்கிறதுனே தெரில. கணவனோடு இருமானா நாயை தூக்கி இடுப்பில் வச்சுக்கின்னு, நாய்க்கு ட்ரெஸ்ஸு தச்சு போட்டுக்கின்னு, நாய்க்கு தொப்பி போட்டுக்கின்னு, அதுக்கு பல்ல வலிக்கி விட்டுக்கின்னு. இல்லை, டாக் பிரியர்லாம் என்னை கட்சிக்கு உதவிட்டுங்க தெரியும். இருந்தால் கூட ஒரு எல்லை வேணாமா? எல்லாம் செய்யுங்க, ஆனால் ஒரு எல்லை இருக்கணும். உனக்கு கேட்குது ஏன் சர்ச்சுக்கு வரல? நீங்கள் டாக்ஸ் பெட்ஸ் எல்லாம் அலோவ் பண்ணுவீங்களான்னு. அடிச்சே கொண்டுருவேன் வேணாம் சொல்லிட்டேன். எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்குது. ஏன் சர்ச்சுக்கு வரல, பெட்ஸ் அலோவ் பண்ணுறேன்னு கேட்குது. ரொம்ப முடிஞ்சோடனே எல்லாம் சாப்பாடு எல்லாம் சாப்பிடுவோம் சந்தோஷமாக சொன்னேன் நான். முடிஞ்சோடனே எல்லாம் சாப்பிடுவேன் சிஸ்டர். டாக் ஃபீடு நான் எட்டுன்னு வரேன், நான் வெளில வச்சு விட்டா நான் வான்னு சொல்கிறதுன்னு வான்னு சொல்லுவேன்னா வரமானான்னு சொல்ல முடியுமா? நான் மௌனமாக இருந்துட்டு, ஏன்னா நீங்கள் இன்வைட்டே பண்ணலன்னுச்சு. எப்படி பண்ணுவேன்? வரப்போ பெட்ஸோடு உள்ளே வரேன்ட்டு ஃப்ளைட்டு உள்ளே கூட்டு போ, பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல் கூட்டு போ, நல்ல ஹோட்டலுக்கு அலோவ் பண்ணுறானான்னு சொல்லு, அடுத்த வாரம் உனக்கு நான் அலோவ் பண்ணுறேன், உன் நாய்க்கு ஒரு பேசன் வாங்கி வைக்கிறேன். அது கூட ராயல் கெயின் தான் சாப்பிடுவேன். இங்கே நம்மளே ஏதோ சாப்பிட்டு, நான் நாய் வளர்க்குறவன் தான் நான். ராயல் கெயின் எவ்வளோன்னு தெரியும். நம்ம இட்லி பொங்கல் சாம்பார் அப்படி ஓடின்னு இருக்கு. விசுவாசிகளுக்கு பிரியாணி போடுறதுக்கே யோசிக்கிறேன் நான். இதுக்கு ராயல் கெயின் தான் சாப்பிடுவேன் நாய்க்கு. பெருங்காற்று வருகிற போது நினைத்துக் கொள்ளுங்கள், என் வாழ்க்கை திரும்ப போகிறது. செழிப்புக்கு நேரே, சுகத்துக்கு நேரே, விடுதலைக்கு நேரே, பரிசுத்தத்துக்கு நேரே, விசுவாசத்துக்கு நேரே என்னுடைய தேவன் நல்லது செய்தார் ஐயா. இழப்பு வந்தது இல்லை, பெறப்புகுது பல மடங்கு ஆசீர்வாதம். இப்பொழுது கழித்து கட்ட வேண்டியதெல்லாம் இருக்கிறது. இந்த கழித்து கட்ட வேண்டியதற்காகத்தான் கர்த்தர் அனுப்பினார். விசுவாசம் புடமிடப்படுகிறது. மீதி சாயந்தரம் பார்ப்போம். கண்களை மூடி இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். திருவிருந்துக்கு ஆயத்தமாக இருக்கிறவர்கள் ஜெபித்து முடித்தோம் முன்னாடி வாங்க. ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தாவே, நீ சொன்னதை சொன்னேன், ஆசீர்வதியும். கர்த்தர் இறங்குவீராக, அற்புதங்களை கர்த்தர் செய்யும். கீழாக்காமல் நான் மேலாக்கப் போகிறேன். ஜாதிகளுக்கு மத்தியில் நீங்கள் வெட்கப்பட்டு போது ஜனத்திரள் மத்தியில் நீங்கள் சாட்சி கூறுவீர்கள். எழும்பி பிரகாசிகள், ஒளி வந்தது. துஷ்டன் இனி வழியை பிரவேசிப்பில் முற்றிலும் சங்கரிக்கப்பட்டு போகும். அதிசயங்களை காணப்போகிறாய். எகிப்தினுடைய அருவருப்புகளுக்கு விலக்கி உன் வாழ்க்கையை பாதுகாத்துக்கிறபடியால் என்னுடைய நன்மை நீ ருசிக்கப் போகிறாய். நீயும் உன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படுவாய். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.